அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நம்ம வயலில் இருக்க கோரை புல் அப்படிங்கிற களையை வந்து எப்படி கட்டுப்படுத்தலான்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். களையில் வந்து பார்த்தீங்கன்னா கோரை புல்லுங்கிறது மிகப்பெரிய லெவலில் பாதிக்கக்கூடிய ஒரு களையாக இன்றைக்கி இருக்குது. அதே சமயத்தில் சீக்கிரம் அழிக்கக்கூடியதாகவும் இல்லை அது. ஏன்னா உங்களுக்கு கோரை புல் பொறுத்தளவில் கிழங்கு வகையில் இருக்கிறதால நீங்கள் மேலே களைக்கொல்லியோ மற்ற விஷயங்களோ வந்து நீங்கள் வந்து பண்ணும்போது அந்த மேலே இருக்க இது மட்டும்தான் அழியுத வழியே கீழே இருக்க கிழங்கு வந்து அழியிறது கிடையாது. அதனால் அதை வந்து கரெக்டாக முறையாக பயன்படுத்தி கட்டுப்படுத்தணும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இதை நம்ம சொல்கிறது வந்து பார்த்தோன்னா இயற்கை முறையில் எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போது நம்ம நிறைய வந்துட்டு கோரைப்புல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழவு முறையில் வந்து நல்லா கட்டுப்படுத்த முடியும். உதாரணத்துக்கு கோடை உழவு, இப்போ ஏப்ரல் மே அந்த நேரங்களில் நல்ல வெயில் அடிக்குங்க. அப்போ பயிரும் வந்து இல்லாமல் இருக்கும். அப்போது அறுவடை பண்ணி ஒரு 10 நாள் கழித்து நீங்கள் என்ன பண்ணலான்னா 9 கலப்புன்னு சொல்லுவாங்க, அதை வந்து நல்லா ஆழமாக உழக்கூடியது. அதை நல்லா நீங்கள் உழவு செய்யும்போது அதை வச்சு உழவு செய்யுங்க. அப்போது நல்லா கட்டி வந்து பெருசு பெருசாக கட்டி கட்டியாக பேத்துள்ளது அதில் அடியில் இருக்க கிழங்கு வந்து மேல் நோக்கி வந்துடும். அப்போது அடிக்கிற வெயிலில் வந்து அது நல்லா காஞ்சி அந்த கிழங்கு இறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் 20 நாள் கழித்து எதிர் திசையில் மறுபடியும் ஒரு முறை அதே கலப்பை வச்சு ஓட்டி விட்டிங்கன்னா ஆழமாக ஓட்டுறதால உங்களுக்கு மேக்சிமம் கோரைக்கிழங்குகள் வெளியில் வந்துடும். அது எல்லாமே வெயிலில் காஞ்சி அழிஞ்சிருங்க. இது ஒரு மெத்தட் நம்ம வந்து பண்ணலாம். அடுத்தது நல்லா வந்துட்டு உழவடித்து, அதாவது உழவடித்து அதில் நீங்கள் வந்துட்டு சணப்பு, தக்கை பூண்டு, இல்லைன்னா கொள்ளு, இல்லைன்னா சோளம், இதெல்லாம் வந்து நெருக்கமாக விதைக்கணும். ஏக்கருக்கு ஒரு 20லேருந்து 25 கிலோ சீடு நெருக்கமாக விதைச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த களை வராமல் அதில் இருக்க சத்தெல்லாம் வந்துட்டு இந்த பயிர்களை இழுத்துட்டு வந்துடும். இதை நீங்கள் ஒரு 45-50 நாளில் வந்து மடக்கி உழுது மறுபடியும் வந்து நல்லா சேடை கட்டி, அதாவது சேடை கட்டுறதுனா நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு 20-25 நாள் நல்லா தண்ணி நிற்கணுங்க. நல்லா உழவு பண்ணி தண்ணி நின்றுச்சுன்னா அதில் அழுகி இறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த களையை வந்து இப்படி ஈஸியாக அழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. நீங்கள் களைக்கொல்லி அடிக்க அடிக்க மண்ணும் வேஸ்ட் ஆகும், அதனோட செலவும் அதிகமாகுது, அந்த களையும் முழுமையாக அழிக்க முடியறதில்லை அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு மேஜராக செலவு அதிகமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து களைக்கொல்லிக்கு வருஷத்தில் ஒரு 3 முறை 4 முறை களைக்கொல்லி அடிக்கிறவங்களாம் இருக்காங்க. அப்போது அதை தடுக்கிறதுக்கு இந்த வழிமுறையை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் நண்பர்களே. இதில் முக்கியமாக நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா கோடை உழவு, அடுத்தது நல்ல சேறு நிற்கிற மாதிரி நிறைய தண்ணி கட்டி ஒரு 20 நாள் 25 நாள் வந்து அதை மக்க வைக்கிறது. அடுத்தது இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா பசுந்தாள் உர பயிர்களை நெருக்கமாக பயிரிட்டு அது ஒரு 45-50 நாளில் வந்து உழவு பண்ணும்போது இந்த ப்ராக்டிஸ் வந்து ஒரு 2 வருஷம் பண்ணிட்டீங்கன்னா மேக்சிமம் உங்கள் வயல்லேருந்து கோரை போன்ற அழிக்க முடியாத களைகளை ஈஸியாக அகற்ற முடியும். இதை பயன்படுத்தி பயன்படுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நண்பர்களே.